ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து தமிழை எப்படி படிக்கிறது, ஸோ எப் எதை எந்த சேனலை சூ சூஸ் பண்ணலாம், எப்படி படிக்கிறதுன்னு சில குழப்பமாக இருக்கும். ஸோ எப்படி நோட்ஸ் எடுக்கிறது, என்ன என்ன மாதிரி மெத்தடில் எடுக்கலாம், ஸோ இதுக்கான ஒரு வீடியோ தான் இது உங்களுக்குலாம், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்னது அப்படின்னா, உங்களுக்கு டைம் வந்து ஒரு டாப்பிக்கு மூணு மூணு நாள் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து மினிமம் குறைஞ்சது ரெண்டு அல்லது மூணு சேனலை ரெஃபர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? மூணு ரெண்டு அல்லது மூணு சேனலை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ரெண்டு ஃபஸ்ட் ரெண்டு சேனல் இருக்கும்ல, உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கக்கூடியது நிறைய இருக்கும்ல, ஸோ அந்த ரெண்டு சேனலை பார்த்து ஸ்டடி பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ மூணாவது ஒரு சேனல் இருக்கும்ல, ஸோ அந்த சேனலை பார்த்து டெஸ்ட் எழுதுங்க, ஓகேங்களா? ஓகே, அப்போ இது புரிஞ்சிச்சா உங்களுக்கு? ரெண்டு சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். ரெஃபர் பண்ணிவிட்டு அதை வந்து பார்த்ததை படி படிச்சு படிங்க. ஸோ படிச்சுட்டு எழுதுங்க. ஸோ அதில் வந்து மூணாவது ஒரு சேனலை பார்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், டெஸ்ட் எழுதுங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்குள்ள அந்த டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ மைண்ட்லேயே உங்களுக்கு கரெக்டாக நிற்கும், நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்கன்னு உங்களுக்கு அந்த டெஸ்ட்லேயே தெரிஞ்சிடும், ஓகேங்களா? சப்போஸ் இதில் மூணாவது டெஸ்ட்டில் நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா மூணாவது டெஸ்ட்லேருந்து நிறைய கற்றுப்பீங்களா? ஸோ ஓகே, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு சேனலை ஏதாச்சும் ரெஃபர் பண்ணி பாருங்கள், டைம் இருந்துச்சுன்னா, ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னா மறுபடியும் இந்த மூணு சேனலையும் நல்லா படிங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா, தெரியாததை மட்டும் நோட்ஸ் எடுங்க. இப்போ ஈஸியாக இருக்குது, தமிழ் ப்ளஸ் மொழி, இது எப்படி நீங்கள் சேர்த்து எழுதுவீங்க? தமிழ் மொழி. இந்த மாதிரி விஷயத்தை வந்து நீங்கள் நோட்ஸ் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப டஃப்பாக இருக்கும், இது வந்து இது நமக்கு மைண்டில் நிற்காது, அந்த மாதிரி பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இருக்கும்ல, ஸோ அதை மட்டும் நீங்கள் நோட்ஸ் எழுதுங்க, ஓகேங்களா? ஈஸியாக இருக்கிறத மைண்டில் உங்களுக்கு ஆல்ரெடி நிற்கும். ஸோ அதுக்கு நோட்ஸ் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி த்ரீ டேஸ் ஒன் டாபிக் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நாளையோடு அது முடியுது. ஸோ அதனால் நல்லா ஸ்டடி பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இன்னும் நம்ம வந்து ஏகப்பட்ட இது இருக்குது, நிறைய இருக்குது, இன்னும் டூ த்ரீ ஃபோர் நிறைய இருக்குது. ஸோ அப்போது நம்ம நிறைய படிக்க வேண்டியது வந்து நிறைய இருக்குது. அடுத்து ரிவிஷன் பண்ணுறது வந்து அந்த வீக் இந்த வீக்குள்ளே நம்ம ரிவிஷன் பண்ணால் தான் பண்ணபடி, ஓகேங்களா? அதுக்கப்புறம் லாஸ்ட் ரிவிஷன் தான் நம்ம பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து லாஸ்ட் வீக்னா என்ன சொல்கிறது, இப்போ வந்து இப்போ அன்னைக்கு சேர்த்தழுக சே பிரித்தழுக நாளைக்கு ஒன்று, அப்புறம் நாளைக்கு ஒரு, அதுக்கப்புறம் ஒரு மூணு நாளுக்கு ஒரு டாப்பிக்கு, அதுக்கப்புறம் மூணு நாள் டாப்பிக்கு, அதுக்கப்புறம் மூணு நாள் டாபிக் முடிஞ்சால் தான் யூனிட் ஒன்னே நமக்கு முடியும். ஸோ அப்போ யூனிட் ஒன் முடிஞ்சிட்டு மறுபடியும் ஒரு ரிவிஷன் பண்ண சொல்லுவேன், சரிங்களா? ஸோ அப்படி தான் நம்ம முடிப்போம், ஒன் பை ஒன்னாக படிப்போம். அதுக்கப்புறம் அதை மொத்த அது அந்த வா அந்த யூனிட் ஒன் யூனிட் டூ இருக்குல்ல, ஸோ அந்த யூனிட் ஒன்னில் ஒரு ரிவிஷன் மாதிரி பண்ணுவோம். அப்புறம் லாஸ்ட்டாக முடிச்சுட்டு ஒரு ரிவிஷன் பண்ணுவோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து இதை கிளியராக படிங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னதுன்னா, நம்முடைய நம்முடைய தமிழ் வந்து ஒரு என்ன சொல்கிறது, இன்ஃபினிட்டிவ் தான். அதுக்கு வந்து ஒரு முடிவே கிடையாது, போய்கிட்டே இருக்கும். எவ்வளோ வேர்ட்ஸு எவ்வளோ இது இருக்குது. ஸோ அதனால் வந்து அவங்க எப்படி வேணாலும் கேட்கலாம், ஓகேங்களா? ஸோ வந்து அவங்க வந்து பேசிக் சேர்த்தழுக பிரித்தழுகன்னு தான் கொடுப்பாங்க. ஸோ அதை தான் நம்ம அவங்க வந்து சொல்லலை இல்லை, சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் த பத்தாம் வகுப்பு தரம்னு சொன்னாங்க. பட் அவங்க என்ன சொன்னாங்க, இப்போ தான் சிலபஸ் சேஞ்ச் பண்ணி அதான் சொல்லிட்டாங்களே, சேர்த்தழுக பிரித்தழுகன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எதில் வேணாலும் அவங்க கேட்பாங்க, இதுதான் உண்மை, இதை மாற்ற முடியாது, அவங்க மாற்றவும் மாட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு தகுந்தாப்புல படிக்கணும்.
ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்கன்னா, நான் வந்து இது வரைக்கும் பார்த்த வீடியோவில் எல்லாருமே book, school book, school book, school book தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கை ரெஃபர் பண்ணி நல்லா படிங்க. அதாவது ஸ்கூல் புக்னால் இது நிறைய பேர் யூடியூப் சேனலில் வந்து போட்டிருப்பாங்களா, ரெஃபர் பண்ணி போட்டிருப்பாங்களே, அதை படிங்க. படித்து முடிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருக்கும்ல, ஸோ அதையும் யூடியூப்லேயே போட்டிருப்பாங்க. ஸோ அதையும் பாருங்கள். ஓகேங்களா? வேறு ஏதாவது சோர்ஸ் வச்சு இது பண்ணி நிறைய யூடியூப் சேனல் இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், மேலே நீங்கள் டைப் பண்ணாலே போனால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துரும்டா. மேலே யூடியூப் சேனலில் மேலே டைப் பண்ணுறீங்களா, ஸோ அதை டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த புக் ரெஃபரன்ஸ் வந்துடும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்துடும், அதர் சோர்ஸும் வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த மெத்தடில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு திருப்தி வரும். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சீக்கிரமாக படிங்க, டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? எனக்கும் இதே மாதிரி தான் டைம் வந்து கிடைக்கிறது கிடையாது. கிடை ரொம்ப டென்ஷன் ஆகுறேன். எனக்கு ஐயோ படிக்க முடியல படிக்க முடியல ரொம்ப டென்ஷன் ஆகுறேன். பட் நான் வந்து நமக்கு வந்து அடுத்த வருஷம் தான் டார்கெட்டு. ஸோ அதனால் மெதுவாக படிப்போம் அப்படின்னு சொல்லி தான் நான் எனக்கு எனக்குள்ள ஒரு இதை வந்து கான்ஃபிடண்ட்டை வந்து நான் இன்னும் இது இது பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் வந்து பைக்லேருந்து கீழே விழுந்துட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, எல்லோரும் முன்னாடியும் அவமானமாக இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு ஒரு க ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்ப க ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா, என்னோடய மம்மிகிட்ட நான் ஃபோன் போட்டு சொல்லி எதுனாலும் எங்கள் அம்மாக்கிட்ட சொல்லிடுவேன். ஸோ எங்கள் அம்மா கிட்ட சொல்லியாச்சு, என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சொல்லிட்டேன்னா, ஸோ அவங்க வந்து என்ன நினச்சாங்கன்னா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, விழுந்தேன்னா பரவாயில்ல, அதே இடத்துல நீ என்ன பண்ணு, மறுபடியும் ஓட்ட பழகு, அப்போ தான் உனக்கு தெரியும், மறுபடியும் ஓட்டு அப்படின்னாங்க. ஆக்சுவலாக இந்த வண்டி வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, எங்களுக்கு ஆயில் லீக் ஆகிடுச்சு ஃபுல்லாக. நியூ புதுசு புதுசாக புது வண்டி தான், பட் ஆயில் லீக் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்கன்னா, மறுபடியும் அதே இடத்துல ஓட்டு, அப்போ அதுக்கப்புறம் விழாமல் வந்து என்ன பண்ணுவேன்னா ஓட்டுவேன்னு சொன்னாங்க. இது வந்து என்ன தெரியுதுன்னா, இது என் ஸ்டடிக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூட்டில் நான் வரும்போது ஆப்போசிட்டில் ஒரு வண்டி முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு வேர்டை சொல்லி நீங்கள் முயற்சிக்கிறீங்களே, அதுவே ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த அந்த வண்டியில் போட்டுருந்துச்சி. என் ஹஸ்பண்ட் காமிச்சு பாரு அதை பாரு அப்படின்னாங்க. முடியும்னு சொல்லி சொல்கிறது அந்த இதுவே அந்த வார்த்தையே உனக்கு ஒரு முதல் வெற்றியை கொடுத்துட்டு, ஸோ அப்போ என்ன பண்ண, நீ இன்னும் முயற்சி செய்ய அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்க. முடியும்னு சொல்லிட்டேன், முடியும்னு இறங்கி வந்துட்டேன் டிஎன்பிஎஸ்சியில், அப்போ எதுக்கு பயந்துட்டு இருக்கேன், இறங்கி வ படிக்க ஆரம்பிங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி என்னென்னா, அந்த ஸ்கூட்டியில் நான் விழுந்த அதே இடத்துல அந்த இடத்துல நான் சொல்வேன், அதை விட பெ ஒரு பெரிய ரோடாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் சூப்பராக ஓட்டுவேன் அப்படிங்கிற மைண்ட் செட் எனக்கு வந்துட்டு. இது என்னென்னா, நான் டிஎன்பிஎஸ்சியில் எத்தனை தடவை கீழே சரிஞ்சு சரிஞ்சு விழுந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் நான் எந்திரிச்சு நிற்பேன். அப்போ வந்து எல்லாரும் என்னை பார்ப்பாங்க, ஆனால் பரவாயில்லையே சூப்பராக ஓட்டுறாளே அப்படின்னு பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் அதாவது என்னை வந்து இதாக நினச்சிருப்பாங்கல்ல, இவன் வந்து என்ன ஓட்ட தெரில அப்படி அப்படின்னு சொல்லி அவங்க முன்னாடி சொல்கிறேன். ஸ்கூட்டிலாம் எல்லோரும் ஓட்ட தான் செய்கிறாங்க. பட் என்ன வந்து இதாக நினச்சாங்கல்ல, நான் ஜஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சிக்கு ரிலேட்டடாக சொல்கிறேன். என்ன இவன் நீ ரொம்ப சைலண்ட்டாக இருக்கா, நீ இவ இப்படி இருக்கா அப்படி இருக்கான்னு என்னை வந்து ஒவ்வொன்றா மட்டம் தட்டினாங்களா? ஸோ அவங்க முன்னாடி உங்களையும் நிறைய பேர் மட்டம் தட்டியிருப்பாங்க, நிறைய பேர் உன்னை இதாக நினச்சிருப்பாங்க. ஸோ அவங்க முன்னாடி எழுந்து நிற்கணும், அதுக்கு இந்த படிப்பு நமக்கு தேவை. ஓகேங்களா? ஸோ படிக்கலாம்.
எவ்வளோக்கு அளவு முயற்சி இருக்குமோ அந்த முயற்சியை அதை விட அதிகமாகவே கொடுப்போம். ஓகேங்களா? ஓகே, அது இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கொஞ்சம் லைக்கோ இல்லை கமெண்ட் ஏதோ பண்ணுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. அப்போ தான்ப்பா எனக்கு தெரியுதுப்பா, ஒரு லைக் என்னமோ தான் வருது, ஒரு கமெண்ட் வருது. ஸோ அப்போ ஒரு வேளை அப்போ யாருமே ஃபாலோ பண்ணலையா, ரெண்டு மூணு பேர் தான் ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். சரி, it's okay, பரவாயில்ல. முடிஞ்சால் கமெண்ட்ஸ் ஆர் லைக் கொடுங்க. ஓகேங்களா? பாய்.